நீங்கள் எந்த இடத்துல கவனமாக இருக்கணும், தேவையில்லாத வாக்குவாதங்கள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா 10, 12ஆம் தேதி, டிசம்பர் 10, 12ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கக்கூடிய நாட்கள். முடிஞ்ச அளவுக்கு அமைதியை கடைபிடிக்கிறது ரொம்ப சிறப்பு. நான் மௌன விரதம், தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் எதுவும் பேசுகிறதா இல்லைப்பா அப்படின்னு இருந்துட்டிங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களோ மன உளைச்சலோ இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கும். நிறைய பேர் ஃபாரின் போவாங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? நீங்களாம் ட்ரிப்புக்கு ரெடி, எங்கே ட்ரிப்பு ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா ஆன்மீக பயணம் போகிறதுக்கெலாம் பல பேர் ரெடி பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஸோ கார் இருந்தால் காரெலாம் ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட் அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. ஒரு லாங் இந்த ஒவ்வொரு வருஷத்துலேயும் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும், ஒவ்வொரு விஷயத்த வந்து நான் எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டைம் பீரியட் ரொம்ப சூப்பராக இருக்க போது. ஸோ இதில் மட்டும் ரொம்ப நல்லா இருங்க. ஒரே விஷயம் என்னென்னா, நேரம் பக்கம் முளைக்கிறீங்க, நல்லா எல்லா விஷயம் பண்ணுவீங்க, கண்ட ஊருக்கெல்லாம் போக போகிறீங்கன்றேன், கண்டது கடித தின்ன உடம்பு வயிற்றுக்கு ஒத்துக்கல அப்படின்னு இந்த அஜீரண கோளாறு பிரச்சனைலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உணவு ஆரோக்கியம் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக நீங்கள் கவனத்தை செலுத்துங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் இந்த அஜீரண கோளாறு சம்மந்தப்பட்டது உங்களுக்கு பெரிய தொந்தரவு கொடுக்கும். தேவையில்லாத இந்த எண்ணெய் காரம் சம்மந்தப்பட்ட பொருட்களை இந்த டைம் பீரியட் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ நீராகாரம் மாதிரியான உணவு முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது பாரம்பரிய உணவாக, அதுவும் நீர்மோர் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்களும் சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு தானம் கொடுங்க. ரொம்ப நல்லா இருப்பீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய தன்மை இருக்கும். உடல் உஷ்ணம் குறையக்கூடிய ஒரு தன்மையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும்.